Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னன்னா, விஜய் போட்ட மாஸ்டர் பிளான் கொண்டாட்டத்தில் தவெக கட்சி தொண்டர்கள். அதை பற்றின டீட்டெயில்ஸை பார்ப்போம். தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவர் தான் விஜய். இவர் நடித்து போன வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் கோட். படத்தோட கதை ஏற்கனவே தமிழ் சினிமாவில் வந்த கதையாக இருந்தாலும் விஜய்க்காக ஒரு சில மாற்றம் செஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க வெங்கட் பிரபு. இந்த படத்தோட கதை ஆவரேஜாக இருந்தாலும் விஜய் ரசிகர்களை இந்த படத்தை ஹிட் அடிக்க வச்சுட்டாங்க. இப்படி ஆவரேஜான படத்தை கூட ஹிட் அடிக்கிற அளவுக்கு தியேட்டரில் ஓட வச்சிருவாங்க அவரோட வெறித்தனமான ரசிகர்கள். இப்படி அவரோட ஹோம் கிரவுண்டான சினிமா விட்டுட்டு பாலிடிக்ஸ்க்கு நான் போகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் நான் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொன்னதுமே விஜய் ரசிகர்கள் பல பேருக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருக்கும். அண்ணா, பாலிடிக்ஸ்னால் நமக்கு வேணாண்ணா, சினிமாவிலே நடினா நான் உங்களை நிறைய என்கரேஜ் பண்ணுறோம், இந்திய சினிமாவுக்கே நீ சூப்பர் ஸ்டாராக ஆயிடலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஜய் ரசிகர்கள் அவங்களோட கருத்தை தெரிவித்தாங்க. என்னதான் ஒரு சில விஜய் ரசிகர்கள் இப்படி அவங்களோட மனசில் உள்ள ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாலும் விஜய் அவரோட முடிவிலிருந்து பின்வாங்குற மாதிரி தெரியல. விஜயோட நட்பு வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அரசியலுக்கு இப்போ வந்திருக்கிறது எங்களுக்கு ஒன்றும் புதுசாக தெரியல, அவர் பத்து வருஷமாக இதுக்கான வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்காரு. சமூகத்தில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஃபஸ்ட்டால போயிட்டு குரல் கொடுப்பாரு. உதாரணமாக சொல்லணுமா, ஜல்லிக்கட்டு பிரச்சனையப்போ அவர் வந்தது, நீட்டு பிரச்சனையில் இறந்து போன அனிதா அவர்களோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே ஆறுதல் சொன்னது, இன்னும் பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் அரசியல் நோக்கத்திற்காக பண்ணாரா இல்லை சமூகத்து மேலே இருக்க அக்கறையால் பண்ணாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் பண்ண எல்லா விஷயமே பாராட்டக்கூடிய பாராட்டப்பட வேண்டியதுதான். சமூக போராளின்னு சொல்லிட்டு இருக்க நிறைய பேர் சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா ட்விட்டரில் போயிட்டு அவங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறேன்னு கமெண்ட் போடுறதோட சரி, களத்துக்கு வந்து குரல் கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப போருப்பா அப்படின்னு சொல்கிற இந்த சுச்சுவேஷன்லேயும் சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு போயிட்டு குரல் கொடுக்குற மொத ஆளாக அவர் இருந்திருக்காரு. மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுக்கான சரியான நேரம் பார்த்து தான் தளபதி அவர்கள் அரசியலில் வந்திருக்காங்க. கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆயிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட நிர்வாகிகளை ஜனவரி மாதம் இறுதிக்குள்ள அவர் நியமிக்க இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹச் வினோத் டைரக்ஷனில் விஜய் நடிச்சிட்டு இருக்க படம் தான் தளபதி விஜய் நடிச்சிட்டு இருக்க படம் தான் தளபதி சிக்ஸ்டி நைன். இந்த படத்தோட ஷூட்டிங் பிப்ரவரி மாதம் இறுதியில் முடிய போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாதம் இறுதியில் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அடுத்த கட்டமாக தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறதா நியூஸ் வந்திருக்கு. ஏற்கனவே எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் மாதம்தான் டைமே இருக்குது. அவரோட சுற்றுப்பயணம் கண்டிப்பாக எல்லா கட்சியினருமே ஆட்டங்கான வைக்கினே சொல்லலாம். ஏற்கனவே விழுப்புரத்தில் போட்ட மாநாட்டுக்கு ஒரு சில கூட்டம் கதி கலங்கி போயிருக்குன்னே சொல்லலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னன்னா, விஜய் டிஎம்கே கூட்டணி கட்சிகளுக்கு மேலே ஒரு டார்கெட்டை வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே அதிமுகவோட ஓட்டு வங்கிங்கிறது பாதியாக உடஞ்சி போயிருக்கு. இதனால் மற்ற கட்சியினருக்கும் வாக்கு சதவீதங்கிறது கண்டிப்பாக குறையும். ஏற்கனவே மாநாட்டில் விஜய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட எதிரி கட்சி யாருன்னா அது டிஎம்கேவும் பாஜகவும் தான் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அப்படி இருக்கிறப்போ டிஎம்கே கூடயும் பாஜக கூடயும் கூட்டணிங்கிறது அறவே இருக்காதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இவரோட அடுத்த கட்ட டார்கெட்டை பார்த்தீங்கன்னா டிஎம்கேல இருக்க கூட்டணி கட்சிகளை உடைக்கிறது தான். சும்மா எல்லாம் கூட்டணி கட்சியை உடைப்பேன்னு சொன்னால் யாராவது ஏற்றுப்பாங்களா பாஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்காக தான் அவரோட கட்சியில் ஒரு கொள்கையை வச்சுருக்காரு. கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் ஆட்சியில் பங்குன்னு சொன்னது தான் அந்த மிகப்பெரிய பாம். இதனால் கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு அதனோட கூட்டணி கட்சிகளை கண்டிப்பாக அழுத்தங்கிறத கொடுக்க தான் செய்வாங்க. அப்படின்னு பார்த்தா இப்போது விடுதலை சிறுத்தை கட்சி அந்த கட்சியிலேருந்து பிடுங்கிட்டு வெளியில் வர நிலமையில தான் இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலான்னா, எல்லோருக்கும் பொதுவானவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தையோட கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் வராமல் இருந்தது தான். அவர் ஏன் வரல, அவரை யார் வரக்கூடாதுன்னு சொன்னது, இது எல்லாமே நமக்கு தெரியும். விஜயோட அடுத்த தா அடுத்த டார்கெட்டாக மார்க்சிஸ்ட் விஜயோட அடுத்த டார்கெட்டாக மார்க்சிஸ்ட் கட்சி தான். இந்த கட்சியோட புதிய மாநில செயலாளராக ரீசெண்டாக தான் சண்முகம் அவர்களை நியமிச்சிருந்தாங்க. இவருக்கு முதல் ஆளாக விஷ் பண்ணது யாருன்னு தெரியுமா? விஜய் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் டிஎம்கே மற்றும் பாஜக கட்சியை தவிர வேற எந்த கட்சியையும் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கவே மாட்டார். மற்ற கட்சிகளை நம்ம வம்பு இழுத்தோன்னா கண்டிப்பாக கூட்டணிங்கிறது கண்டிப்பாக வரமாட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கூட்டணி கட்சியோடு சேர்ந்து எலெக்ஷனை எதிர்கொண்டாதான் கண்டிப்பாக விஜயோட கனவு பலிக்கும். ஏற்கனவே தவெக கட்சியில் கிட்டத்தட்ட மூணு கோடி உறுப்பினர்கள் ஜாயின் பண்ணதாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பும் அதிகம்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் என்ன நடக்குதுன்னு.